பாலாஜி. பல்லு வலியோட இப்ப பெயின் இல்லை. கிரிஷ் ஹாய். சிவா ஹாய்ங்க. சாப்பிட்டேங்க ரகு, நீங்க சாப்பிட்டீங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் புயல் வந்துட்டே இருக்கா? எங்கெங்க வருது சதீஷ்? ஆறுமுகம் like done. நன்றி ஐயாதுரை. டெம்பர் கிளாஸ் போட்டுக்கோங்கவா. என் பெண் என்று பிறந்தாய், என் கண்ணில் விழுந்தாய். இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும் கிருஷ்ணா. ஆறுமுகம் ஆறுமுகம் ஆரம் பழனி யானை மூச்சு வாங்கும். ஆமா, நானும் சொல்லிட்டேன். ஜெய் கணேஷ் ஹாய். சொல்லுங்க ஹரி. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க? உச்சி முதல் பாதம் வரை அந்த பாட்டா? சரி சரி. உன்னை பார்த்தா என்னமோ பண்ணுதா? தமிழ் செல்வம் டைனோசர் முட்டையில இருந்து எட்டி ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க பாத்திருக்கீங்களா டைனோசர் முட்டைய? உனக்கு ஏதாச்சும் ஆனா நாங்களாம் எங்க, எனக்கு எதுவும் நீங்களா இருக்கீங்களே அன்பான உறவுகள், எனக்கு எதுவும் ஆகாது Hari bro, don't worry. Okay. கொம்பு முளைஞ்சிருக்கு. நேபாளிய கூட அலோவ் பண்றானுங்க இந்தியா. அப்படியா? எந்த ரெஸ்டாரண்ட் அது? அடப்பாவீங்களா, நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல ரெஸ்டாரண்ட் வச்சு நம்மளுக்கு அலௌடு இல்லையா? லைக் போட்டு விட்டேன் ஆறுமுகம். ஒக்காபுலரியா? ஓகே, நன்றி நன்றி. உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஹரி ப்ரோ மட்டும் இவ்வளோ அக்கறையா கேட்குறாரு பத்தியா? நானும் சென்னை தான். என் ஃபைன் ஃபயர்மேன் உன்னை ஃபஸ்ட்டு பார்த்துருக்கலாம், உங்களை மிஸ் பண்ணிட்டேன். சரிங்க பாஸ்கர், விடுங்க, don't worry. ஃபயர்மேன்னா என்ன? எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ஃபயர் சர்வீஸா? இனியன் ஹாய். அடி உழவை ரசிக்க வேண்டாம் நான் உன். ஆமாம் ஆமாம், அந்த சாங்கா? Okay. Arumugam Johnson dear, how are you? ஃபைன்ங்க. சிவா நான் இருக்கேன். வேற எங்க? நம்ம லைவில் தான். லைவ்லையா? மறந்தால் தானே நினைக்கணுமானே. அது அந்த பாட்டு தானே? ராம்ராஜோட பாட்டு அது, விஎம்எஸ்.
எரிச்சிட்டு இருப்பாங்களா? இனியன் இனியன் அதிகாலை. இந்த பாட்டு தெரியும். என் அதிகாலை என் அதிகாலை. செல்வா குரோம்பேட்டில் எங்க இருக்கனா? ஓகே பாய் பேராண்டி. பாய் பாய், போயிட்டு வாங்க பாய். எம்ஜி ஸ்குவாட் அண்ணாச்சி தான் எல்லாம் சொல்லுவார். விஜயகுமார் ஹாய்ங்க. சாப்பிட்டேன் விஜயகுமார், நீங்க சாப்பிட்டீங்களா? தெரியும் தெரியும், எனக்கு எவ்வளோ அன்பு இருக்குன்னு எனக்கும் தெரியும். பிரியா ஹாய். ஆறுமுகம் லிப்ஸ்டிக் ஒரிஜினல் கலரா? லிப்ஸ்டிக்கு ஒரிஜினல் கலராவா? என்னங்க கேட்குறீங்க தமிழ் செல்வம்? எப்பா என்னென்னமா உருட்டுறாங்க, உலக அழகி பார்த்தது இல்லையாமே. The family star அப்படிதாங்க சொல்லுவாங்க. சந்தானம் போதுங்க. பழனிவேல் ஹாய். மதுரை பூ வச்சுக்க மாட்டீங்களா? வைப்பனேங்க, டெய்லி லைவ்ல வைப்பேன். இன்னைக்கு வைக்கல. இந்த ட்ரெஸ்க்கு பூ செட் ஆகாது. சென்னை board fireman. ஓ ஃபயர்மேன்மா ஹார்பரில். ஓ சூப்பர் சூப்பர், குட் குட், சூப்பருங்க பாஸ்கர். கருப்பா அழகா இருக்கேனா? நன்றி சிவா. இந்த சாங் எப்படின்னு சொல்லுங்க. எந்த சாங்? நன்றி நன்றி. கண்ணா இல்லை காந்தமா? ஸ்மார்ட் சிவா.